பிஜேபியில் இருக்கவங்களாம் சங்கிகள், விசிகாவில் இருக்கவங்களாம் சொங்கிகள் அப்படின்னு நாங்கள் சொன்னா, thirumavalavan அவர்களை பொறுத்தவரை அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படிங்கிற மாதிரி அவர் பிஜேபியை பார்த்து அரண்டு போயிருக்கிறார். பிஜேபி மிகப்பெரிய கட்சி. விசிகாவுடைய ஒட்டுமொத்த கட்சிக்கும் வந்தா கூட பிஜேபியுடைய பட்டியலணிக்கு ஈடாக முடியாது எண்ணிக்கையில்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பண்ருட்டி பஸ் ஸ்டாண்ட் உங்களுக்குலாம் தெரியும், மிகப்பெரிய அளவில் குண்டும் குழியுமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய கட்டமைப்பு பணிகள் நடக்குது நடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வடிவேலு காமெடியில் வர மாதிரி வரும், ஆனால் வராது, அந்த மாதிரி போயிட்டு இருக்குது பண்ருட்டியோட நிலைமை. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருக்கிற சாலையை பார்த்தா சந்திர மண்டலம் மாதிரி இருக்கு. அந்த சாலையில நம்மளால நடக்கவே முடியாது. அதில் பஸ்ஸு வேற ஏறி விட்டு போகுது. வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஆகையால இந்த பேருந்து நிலையம், சாலைகள் உட்பட கட்டமைப்புகள் உடனடியாக சீரமைத்து தரப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
thirumavalavan வந்து
பிஜேபி இருக்கவங்களாம் சங்கிகள், பி பிஜேபியில் இருக்கவங்களாம் சங்கிகள், பிஜேபியில் இருக்கவங்களாம் சங்கிகள், விசிகாவில் இருக்கவங்களாம் சொங்கிகள் அப்படின்னு நாங்க சொன்னா என்ன கேள்வி கேளுங்க, என்ன சொல்றாரு?
பல்வேறு விதமான பிரச்சனையை உண்டாக்குவாங்க. அதனால வந்து தவெக வந்து தவெகவை வந்து பிஜேபி ஊடுருவி பல்வேறு பிரச்சனைகளை உண்டாக்குவாங்க அப்படின்னு பிஜேபி
எதுல ஊடுருவி பிரச்சனை ஏற்படுத்துவாங்க?
திருமாவளவன்
எதுல?
தமிழக வெற்றி கழகம் அதுல பிஜேபி ஊடுருவி பல்வேறு இன்னல்களை உண்டாக்குவாங்க.
ஓ, அதுல வந்து
அதனால தவெக வந்து இது ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்னு
எனக்கு தெரிஞ்சு தவெகவில் ஊடுருவினவர் இவர் கட்சியில இருந்தா ஒருத்தர் போனாரு. அவர் சொல்றாரா? ஆதவ அர்ஜுனா சொல்றாரா?
அவர்கள் வந்து தவெகவில் இருந்திருக்காங்க.
அவர் அதிமுகவில இருந்து போனாரு
அதிமுக இருந்து போய் இணைஞ்சிருக்காங்க.
சார். அரண்டவன் கண்ணுக்கு
இப்ப அவருடைய அவருடைய இணைப்பு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அரசியல் அரசியல் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய ஆதவர்களுக்கும் இவருடைய முக்கிய அவருடைய அவங்களுக்கு பின்னாடி
ஆமா அப்படின்னு யார் சொல்றா?
நினைக்கிறீங்களா?
இல்ல, நான் ஏன் இதெல்லாம் நினைக்கணும் சார்? என்ன சார் இது? ஏதோ ஒரு கட்சி
இல்ல சார், அவருக்கு முக்கிய பொறுப்புகள் ஏதாவது இவங்களுக்கு இவங்களுக்கும் மேல புதுசா இவர் இணைஞ்சிருக்காரு அவருக்கு இவங்களுக்கும் மேல ஒரு முக்கிய பொறுப்பு அறிவிக்கப்படுமா, இவங்களுக்கு பின்னாடி ஏற்படுமா?
சார். இதை பத்தி நான் ஏன் சார் கவலைப்படணும்? தவெகவை பத்தி தாவேக்காரங்களே கவலைப்பட மாட்டாங்க, ஏன்ட்ட வந்து கவலை பண்ண கவலை பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க மக்கள் பிரச்சனை எதுலையுமே இல்லை சார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. thirumavalavan அவர்களை பொறுத்தவரை அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படிங்கிற மாதிரி அவர் பிஜேபியை பார்த்து அரண்டு போயிருக்கிறார். எங்க எந்த கட்சியில எது நடந்தாலும் எங்க எது நடந்தாலும் பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டார். நீங்க கவலையப்படாதீங்க. பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடங்களிலும் மிக தெளிவாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னேன், பிஜேபி பட்டியல் சமூக பெருமக்கள் இருக்கிற பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பயத்துலதான் அந்த பயத்துல தான் thirumavalavan இப்படி பதறி போய் பேசிட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே ஒரு மீட்டிங்ல சொன்னேன், விசிகா கட்சியில் இருப்பவர்களின் எண்ணிக்கையை விட பாஜகவுடைய எஸ்சி அணியில் இருக்கிற, பட்டியல் அணியில் இருக்கிற எங்களுடைய சகோதரர்களது எண்ணிக்கை அதிகம். பிஜேபி மிகப்பெரிய கட்சி. விசிகாவுடைய ஒட்டுமொத்த கட்சிக்கும் வந்தா கூட பிஜேபியுடைய பட்டியல் அணிக்கு ஈடாக முடியாது எண்ணிக்கையில். அந்த அளவிற்கு பிஜேபி தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறது. இது thirumavalavan அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால தாவேக்காவா இருந்தாலும் எந்த கட்சி இருந்தாலும் அதுல பிஜேபியை இணைத்து பேசி பயந்து போயிருக்கிறார் thirumavalavan அவர்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.